தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப்பெறுவர். பிரியமான சகோதரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய மனமாற்றத்தின் காலமாக, அருளின் காலமாக, இறைவனுடைய வல்லமையை உணர்கிற ஒரு காலமாகிய இந்த தவ காலத்துக்குள்ளே அதனுடைய இரண்டாவது வாரத்தில் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் எது முக்கியமானது, அவசியமானது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் தேர்ந்து தெளிவடைவது மிக முக்கியமாகிறது. எங்களுடைய வாழ்வினுடைய தேவை எது, எங்களுடைய வாழ்வினுடைய விருப்பு எது, எதை நாங்கள் இந்த உலகத்திலே சம்பாதிக்க வேண்டியிருக்கிறது, எதை நாங்கள் இந்த உலகத்திலே வளர்த்து கொள்ள வேண்டும் அல்லது பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற விடயத்தை இன்றைய நாளிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள முனைகின்றேன். இன்றைய இருக்கிற அந்த கலாச்சாரத்தை நாங்கள் பார்க்கலாம். எமது ஈழத்திலே பல வீதிகளாலும் நாங்கள் செல்லுகிற பொழுது எத்தனையோ வகையான மிக அழகான மாடி கட்டடங்களை நாங்கள் பார்க்கிறோம். எத்தனையோ அழகான வீடுகள், நல்ல வாகனங்கள், நல்ல ஆடை ஆடைகள், நல்ல நகை ஆபரணங்கள், இவெல்லாம் அணிந்தவர்களாக நாங்கள் பயணிக்கிறோம். பல சொத்துக்களை நாங்கள் எமது உடைமையாக்கி இருக்கிறோம். நான் பார்த்திருக்கக்கூடிய ஒரு விடயம், சில வருடங்களுக்கு முன்பு எமது மண்ணிலே ஆங்காங்கே ஒரே காலத்தில் பல திருமண மண்டபங்கள் உருவாகின. எல்லோரும் திருமண மண்டபங்களை கட்ட ஆரம்பித்தார்கள். பணம் வைத்திருந்த பலர் அல்லது புலம்பெயர் சமூகத்திலிருந்து இங்கிருக்கிற உறவுகளை கொண்டு அவர்கள் பலர் இந்த திருமண மண்டபங்களை பல்வேறு வடிவங்களிலே கட்டினார்கள். தற்பொழுது இரண்டு அல்லது மூன்று மாடி வீடுகளை பலர் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்று நாங்கள் பார்க்கின்ற யூடியூபர்ஸ், இன்று வெளிநாட்டிலிருந்து வருகை தந்திருக்கிற பலர் தங்களுடைய வீடுகளை கட்டி அதனுடைய வசதிகளை பற்றி அவர்கள் பேசுவதை அவர்கள் ரெக்கார்ட் பண்ணி அங்கு வெளியிடுவதை நாங்கள் பார்க்கலாம். அது அவர்களை பிரபல்யப்படுத்துவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது, அல்லது தங்களுடைய வியூவர்ஸை அதிகரிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது என்று பலர் பேசிக்கொள்ளுகிறார்கள். இதனுடைய அடித்தளங்களை நாங்கள் அலசுவது அவசியம். ஏன் இவ்வாறான ஒரு மோகம் எமது மக்களுக்குள்ளே அதிகரித்து வருகிறது? பல ஆலயங்கள் உடைக்கப்படுகின்றன, கட்டப்படுகின்றன.
வசதியாக நேர்த்தியாக இருக்கிற ஆலயத்தை கூட உடைத்து புதிதாக கட்டுகிறோம். அது எல்லா மதங்களிலும் அந்த புது கட்டிட அமைப்புகள் உருவாகுவதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. ஒரு வகையினர் இன்னும் பணத்திலே மேலே மேலே உயர்ந்து வருகிறதை அவதானிக்கிறோம் வெளியரங்கமாக. இன்னும் பல மக்கள் அந்த வசதியற்றவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். இங்கே நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம் ஒன்று இருக்கிறது. இந்த தவக்காலத்திலே எவ்வாறு இந்த தவக்காலத்தை நாங்கள் அர்த்தப்படுத்த முடியும்? எங்களுடைய வாழ்விலே இந்த கிறிஸ்தவ வாழ்வுக்கென்று ஒரு ஆன்மீகம் இருக்கிறது. இன்று உலகம் தருகிற விழுமியம், நாங்கள் அதிகமான சொத்து சேர்த்திருக்க வேண்டும், அதிகமான ஆடை நகைகளை அணிந்திருக்க வேண்டும், தங்க நகைகளை, அல்லது நல்ல ஆடைகளை நாங்கள் பெறுமதியான பிராண்டட் ஆன ஆடைகளை அணிய வேண்டும், அல்லது நல்ல பெரிய வீடுகளாக இருக்க வேண்டும், அந்த வீடுகளுக்குள்ளே ஒரு நீச்சல் தடாகம் இருக்க வேண்டும், நல்ல கதிரைகள் இருக்க வேண்டும், பெரிய தொலைக்காட்சி பெட்டி இருக்க வேண்டும், நல்ல கைத்தொலைபேசி இருக்க வேண்டும் என்றெல்லாம் இந்த எண்ணங்கள் நீண்டு கொண்டு போகிறது. பட்டியல் நீண்ட வண்ணம் இருக்கிறது. இவை இருந்தால்தான் நமக்கு மதிப்பு என்கிற ஒரு எண்ணம் எம்மில் பலருக்கு இருக்கிறது. எம்மை சொத்தை கொண்டுதான் நாங்கள் மதிக்கப்படுகிறோம். இந்த பணம் இருந்தால்தான் பிணமும் வாய் திறக்கும் என்று சொல்லுகிறோம். இந்த ஒரு சான் வயிற்றுக்காகவே உழைக்கிறோம் என்று சொல்லுகிறோம். அல்லது பிறரை விட நான் வசதியானோன் என்பதை காட்ட நான் நாங்கள் எத்தனிக்கிறோம். இதெல்லாம் எதற்காக என்றால், நான் செல்வத்தின் செருக்கிலே இருக்கிறேன் என்று எண்ணுகிற ஒரு நிலை. என்னை விட வேறு யாரும் இல்லை, நான் தான் பெரியவன் என்பதை காட்டுகிற ஒரு நிலை. சில வேளைகளிலே ஆலயங்களிலே திருவிழா காலங்களை நாங்கள் பார்க்கிற பொழுது முன்னிற்கிறவர்கள் அவர்கள் வெளிப்படுத்துவது ஆன்மீகமா இல்லை என்றால் அவருடைய பகட்டா என்று நாங்கள் சிந்திக்க முடிகிறது. சில வேளைகளிலே ஆலய திருவிழாக்கள் எத்தனையோ ஒலிபெருக்கிகள் கட்டப்படுகின்றன. கிராமம் தாண்டி கூட அந்த ஒலிபெருக்கி வழியாக அந்த வழிபாடுகள் வெளிப்படுத்தப்படுகின்றன. அல்ல மிக டாம்பிகமான திருவிழாக்களை கொண்டாடுகிறோம். நான் கேட்கிற ஒரு கேள்வி, அங்கே இறைவனை நாங்கள் சந்திக்கிறோமா? இல்லை என்று சொன்னால் எங்களுடைய பகட்டை, எங்களுடைய வசதிகளை, எங்களுடைய வாய்ப்பை, எங்களுடைய பெருமையை நாங்கள் அந்த திருவிழாக்களிலே வெளிப்படுத்துகிறோமா என்கிற ஒரு கேள்வி இருக்கச் செய்கிறது. ஆகவே நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு செயற்பாட்டையும் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு கேள்விக்குட்படுத்துவது அவசியமாகிறது. அந்த கேள்வி, நான் செய்கிற இந்த செயல் இறைவனுக்கு விருப்பமானதாக இருக்கிறதா?
இறைவனுடைய ராஜ்யத்தை நோக்கி என்னுடைய செயல் நகர்த்து நகர்ந்து செல்லுகிறதா, பிறரையும் நகர்த்துகிறதா? எங்களுடைய தீர்மானங்கள் இறைவனுடைய அரசாட்சிக்குரியதாக அது அமைந்திருக்கிறதா என்பதை நாங்கள் ஆழமாக கேட்பது அவசியமாகிறது. அன்பான சோரங்களே, நாங்கள் இந்த தவக்காலத்திலே எமது ஆன்மீக வாழ்வை நாங்கள் வளர்த்து கொள்வது மிக அவசியம். இந்த ஆன்மீக வாழ்விலே நாங்கள் வளர வேண்டுமாக இருந்தால் மூன்று பண்புகள் அவசியம் என்று புனித இஞ்ஞாசியர் லோயலா தன்னுடைய ஆன்மீக குறிப்புகளிலே அவர் குறிப்பிடுகின்றார். அவருடைய வாழ்விலே எவ்வாறு ஒரு சாதாரண ஒரு மனிதனாக அவர் வாழ்ந்தவர், ஒரு போர் வீரனாக தன்னை மாற்றிக்கொண்டவர், அந்த இறைவனுடைய அரசுக்காக போராட முனைந்தவர், இறுதியிலே அத்தனையும் இழந்து இறைவனுக்காக தன்னை முழுமையாக கொடுத்து, தான் க கற்ற கல்வியை பிறருடைய வாழ்வின் எழுச்சிக்காக கொடுத்து, எருசலேம் பகுதியிலே தான் வாழ வேண்டும் என்கிற ஆசையோடு வளர்ந்து இறுதியிலே அவர் தன்னுடைய அத்தனை விடயங்களையும் ரோமாபுரியிலே இருந்து ஜேசு சபை என்கிற ஒரு குருக்களுக்குரிய துறவிகளுக்குரிய சபையை உருவாக்கி உலகின் பல பாகங்களுக்கும் அனுப்பி அந்த சபையிலிருந்து ஐம்பதுக்கு மேற்பட்ட புனிதர்களை உருவாக்கிய அந்த புனிதர் மூன்று பண்புகளை எமக்கு தருகிறார். அந்த பண்புகள் ஏழ்மை, தாழ்மை, எளிமை என்கிற மூன்று பண்புகளாக இருக்கிறது. இந்த ஏழ்மை என்று நாங்கள் பார்க்கிற பொழுது நாங்களாக தேர்வு செய்து கொள்ளுகிற அந்த நிலைதான் ஏழ்மையாக இருக்கிறது. என்னால் உழைக்க முடியவில்லை, நான் ஏழையாக இருக்கிறேன் என்பது வேறு விடயம். ஆனால் என்னால் உழைக்கக்கூடியதாக இருந்தாலும் அந்த சொத்திலே பற்றற்றவனாக இருக்கிற அந்த நிலைதான் ஏழ்மையாக இருக்கிறது. நானாக ஏழ்மையை தெரிவு செய்து கொள்வது, எனக்கான சொத்துக்கள், எனக்கான வங்கி வைப்புக்கள் என்று நீண்டு கொண்டு செல்லுகிற அந்த பட்டியல்களிலிருந்து என்னை விடுவித்து நான் இறைவனுடைய பிரசன்னத்திலே நான் என்னுடையது இருப்பதையெல்லாம் இறைவனுக்குரியதே என்ற எண்ணத்தோடு வாழ முற்படுதல், இந்த உலகத்தினுடைய பொருட்கள் அத்தனையிலுமிருந்து என்னை விடுவித்துக் கொள்ளுதல், இதுதான் ஏழ்மையின் அடித்தளமாக இருக்கிறது. அவை ஏழ்மையின் அடித்தளம் என்பது நான் ஒன்றுமே இல்லாமல் ஏதிலியாக இருப்பதில் அல்ல. எது இருந்தாலும் அந்த சொத்துக்களில் பற்று அற்றவனாக இருக்குதல். அந்த பற்றற்றவனாக இருக்கிற பொழுதுதான் அங்கு ஏழ்மை அர்த்தம் தருவதாக இருக்கிறது. அந்த பற்றற்ற தன்மைதான் எங்களை ஒரு தாழ்மை என்கிற ஒரு உயரிய பண்பை நோக்கி அழைத்து செல்லுகிறது. அத்தனை புனிதர்களுடைய வாழ்விலும் நாங்கள் பார்க்கிற பொழுது தாழ்மை அவர்களுடைய ஆன்மீக வாழ்வின் ஒரு ஊற்றாக இருந்திருக்கிறது. புனித அசிசியாரை பாருங்கள், அல்லது இஞ்ஞாசியாரை பாருங்கள், ஏன் ஜோசுவாசை பாருங்கள், மரியன்னையை பாருங்கள். அத்தனை புனிதர்களுடைய வாழ்விலும் ஆண்டவர் இயேசு கூட அந்த தாழ்மையை வாழ்ந்தார் என்பதை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆகவே நாங்கள் எங்களுடைய வாழ்விலே அந்த தாழ்ச்சி என்கிற பண்பை நாங்கள் வளர்த்து கொள்வது மிக மிக அவசியமானது. அந்த தாழ்ச்சி என்பது எங்களுடைய மனதை தாழ்த்தி கொள்வதாக இருக்கு. நான் பெரியவன், நான் உயர்ந்தவன் என்பதை விடுத்து நான் என்னை தாழ்த்தி கொள்ளுதல். அந்த தாழ்த்தி கொள்ளுதல் என்பது எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வினுடைய அடித்தள விடயமாக இருக்கிறது. அந்த தாழ்ச்சி என்பது தாழ்வு மனப்பான்மை அல்ல, மாறாக நான் இறைவனுடைய இரக்கத்திலே, இறைவனுடைய பிரசன்னத்திலே என்னை நான் தாழ்த்தி கொள்வதாக இருக்கிறது. இந்த ஏழ்மையும் தாழ்மையும் வருகிற பொழுது என்னுடைய வாழ்வு ஒரு எளிமையான வாழ்வாக மாறுகிறது. அந்த எளிமை என்பது எமக்கு தேவையான சிலவற்றோடு வாழ முனைதல், அல்லது எங்களுக்கு தேவையான மற்ற தேவையானவற்றில் மட்டும் கவனம் செலுத்துவதாக இருக்கிறது. இந்த உலகத்தோடும் இந்த பிரபஞ்சத்தோடும் இந்த மக்கள் அனைவரோடும் நாங்கள் ஒன்றித்து வாழ்வது. நான் பெரியவன் என்று நான் மக்களிடமிருந்து அந்நியப்படுவதில் அல்ல, எல்லோரோடும் ஒரு அந்நியோன்னியமான ஒரு வாழ்க்கையை வாழ முனைவதில் எழுகிறது. எனவே இந்த மூன்று பண்புகளையும் நானும் நீங்களும் வாழுகிற பொழுது ஒரு பற்றற்ற வாழ்வை இந்த சொத்துக்களெல்லாம் இருந்தால் கூட வாழுகிற அந்த நிலையும், எங்களை நாங்களே தாழ்த்தி கொள்ளுகிற நிலையிலும், அதனால் வருகிற அந்த எளிமையான வாழ்க்கை முறையிலும் நாங்கள் எம்மை ஈடுபடுத்தி கொள்ளுகிற வேளையிலே அங்குதான் ஆன்மீகம் ஊற்றெடுக்கிறது. இன்றைய நாட்களில் சில வேளைகளிலே மதத் தலைவர்களாகிய என்னை போன்றவர்கள் கூட இந்த பண்புகள் மறைந்து போகிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இருக்க வேண்டிய எம்மிடம் கூட பலரிடம் இல்லாமல் போகிறது. ஏனென்றால் நாமும் கூட இந்த உலகத்தினுடைய மாயைகளுக்குள்ளே சிக்கிக்கொள்ள முனைகிறோம். என்னுடைய கல்வி, என்னுடைய சொத்து, என்னுடைய பணம், என்னுடைய வ வசதி, என்னுடைய வாய்ப்பு என்று நாங்களும் மத தலைவர்கள் கூட, ஆன்மீக தலைவர்கள் கூட அவ்வாறு வாழ்வதை இன்றைய உலகம் பார்க்கிறது. எங்களுடைய தான் தோன்றித்தனமான வாழ்க்கை முறைகள், பிழையான எண்ணங்கள், பிழையான சிந்தா சித்தாந்தங்களை நாங்கள் வாழ முனைகிற அந்த நிலை நம்முடைய வாழ்விலும் ஒரு இருண்ட சூழலை கொண்டு வருவதை அவதானிக்கிறோம். ஆகவே திரு அவையானது துடிப்புள்ள திரு அவையாக திகழ அதனுடைய தலைவர்களும் மக்களும் இறைவனுக்குரிய மக்களாக மாற வேண்டுமாக இருந்தால் அந்த தாழ் ஏழ்மையும் தாழ்மையும் எளிமையும் கொண்ட உள்ளத்தினராக நாங்கள் வாழ இந்த தவக்காலத்திலே எம்மை பண்படுத்தி கொள்வோம். இந்த தவக்காலத்தை நாம் பயன்படுத்தி கொள்வோம். இறைவன் இத்தவக்காலத்திலே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.